மாடு வாங்கும்போது பொறுமை வேணும், கொஞ்சம் அனுசரிச்சு இருங்க. நான் நான் பத்து பேத்துக்கு பத்து விதமா பார்ப்பேன், ஒரு மைண்ட் செட்ல பார்ப்பேன்.
சரிங்க.
நீங்க அதை விட்டு போட்டு என்ன விட்டுட்டு அங்க போயிட்டு ஆனா அங்க மாடு நிக்குது அங்க வாங்க இங்க வாங்கினா வரமாட்டேன்.
சரி.
என் கூட நின்று மாடு வாங்குறதுன்னா வரலாம். இல்ல நீங்களே தனியா பார்த்துட்டு அங்க இருக்குது இங்க இருக்கு வந்து பாருங்கன்னு சொன்னோம்னா நம்ம அப்படி பண்ண மாட்டோம்.
பண்ண மாட்டேங்க.
நல்லதா கெட்டதா என் கூட நின்னா நான் பொறுப்பு, நல்லதா இருந்தாலும் பொறுப்பு, கெட்டதா இருந்தாலும் நான் பொறுப்பு.
சரி
தனியா போய் நீங்களா மாடு பார்த்து பண்ணி கொடுங்க அது சொன்னா நம்ம வரவும் மாட்டோம். நாளைக்கு நீங்களா வாங்கினாலும் நாளைக்கு வந்து ஆனா உங்களை நம்பி தான் வந்தேன், நாங்க ஒரு மாடு வாங்குறேன் ஏமாத்தேன்னு சொன்னாலும் நான் பொறுப்பேற்றுக்க முடியாது, நான் பஞ்சாயத்து பேச முடியாது.
சரி. இப்போ மாடு வாங்கினா பேசிக்க இங்கே கொண்டாந்து கட் கட்டுத்தரையில போட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் வெயிட் பண்ண மாதிரி இருக்குங்களா?
ஆ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அது எப்படி இதை பொறுத்தா வரும்.
ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடும்.
ஆமா ஆமா.
பால் கறவையெல்லாம் கரெக்டாக இருக்கா? நாலு வாரம் நல்லா கறக்குதா?
ம் ம் நல்லா கறக்காங்க.
வேற ஏதாச்சும்?
நம்மள முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃப்ரீ ஆகிட்டு நம்மளே உட்காந்து கறந்து பார்த்தா தான் தெரியும். இப்போ நம்ம பசங்க இருக்காங்க, பால் கறக்க இருக்கவங்க, யாருக்கா இருந்தாலும் தப்புன்னா தப்புன்னு நம்ம சொல்லிடுவாங்க.
சரி சரி
இல்லைன்னா நம்ம உட்காந்து கறக்கும் மேலே தெரிஞ்சிடும்.
சரி. இப்போ அந்த மாதிரி வாங்கினதுக்கப்புறம் ஏதாச்சும் ப்ராப்ளம்னா என்ன பண்ண?
அப்புறம் மாட்டை ரிட்டர்ன் கொடுத்துருவோம்.
மாட்டை ரிட்டர்ன் கொடுத்துருவேன்.
ஆமாம், மாடு தப்பு தப்பு இருந்தால் நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம சொல்கிறத இதாகும்ல, நம்ம பொய்ய சொல்ல போகிறது இல்லை.
ஏற்றுக்கிட்டா? ம்.
மாடு காம்புல கம்ப்ளைண்ட்டு நரம்படிக்குது, பால் இதை ஒரு காம்புல பால் வரலைன்னா நான் நான் சொல்கிறத பத்து பேரும் பார்ப்பாங்கல்ல.
ஆமாம்.
அது தப்புனா தப்பு தானே, நம்மளும் யார்கிட்டும் பொய்ய சொல்லி ஏமாத்தலையில.
சரி சரி.
அதனால நாலு பத்து பேர் வச்சு கூட நம்ம பேசிக்கலாம். பாரு எங்கள் மாடு வேண்டாம் மாட்டை மாற்றி கூடன்னு சொல்லி.
அதனாலதான் மெயின் வந்து வாங்கினா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வெயிட் பண்ண வைக்கிறது, அது ஒரு ரீசன்.
ஆமாம், அன்னைக்கு கூட ஒரு மாடு வாங்கினோம், கறந்தோம். பத்து லிட்டர் சீம்பால் அசால்ட்டாக ஒரு பால் கேன் நம்புச்சு.
சரி
இன்னும் இன்னும் நாலு லிட்டர் சீம்பால் இருக்கும். கறந்து பார்த்தோம், அவங்க வீட்டில் போய் கறந்துக்கலாம்னு சொன்னாங்க. இங்கே கறந்து பார்த்து திருப்தியோட போயிட்டாங்க. வீட்டில் போய் கறக்கும்போது நாலு அடியில் ஒரு காப்பு வத்திருச்சுன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்?
சரி சரி
அங்கே போய் சொல்லி பிரோஜனம்லாம் மாடு வேறு வித்துட்டு போயிடுவாங்க.
சரி.
நான் யாரையும் போய் சொல்ல முடியும்? இங்கே கறந்து பார்த்துட்டீங்களா திருப்தியாக நாலு காம்பு. நாளைக்கு அங்கே போய் நின்று ஒரு மடி நோயோ இடி நோயோ ரெண்டு நாளில் வந்துருச்சுன்னா கூட என்கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை.
ஆமாம்,
நீங்கள் வாங்க மேலே காம்பு நாலு காம்பு நல்லா இருக்கு, பார்த்தீங்க எல்லாம் பண்ணீங்க. இப்போ போயிட்டு அங்கே இடம் சுத்தமெல்லாம் மடி நோய் வந்ததுக்கு நாம பொறுப்பேற்றுக்க முடியாது இல்லை. அதனால தான் இங்கேயே தரவா, நமக்கும் சேஃப்டி அவங்களுக்கும் சேஃப்டி.
அவங்களுக்கு சேஃப்டி. கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணோம்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்க்கலாம்.
ஆமாம்.
சரி சரி, ஓகே. நான் அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கி.
ம் ஆ சரிங்க, ஓகே.